கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம். இந்த நெல்லிக்குப்பத்தில் வந்து இஐடி பாரி சர்க்கரை ஆலை வந்து இரநூத்தி முப்பத்தெட்டு ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்ததுங்க. இந்த சர்க்கரை ஆலை வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டாலும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து இது போல் எங்களுக்கு வந்து கொடிய வகையான நோயெல்லாம் எதுவுமே எங்களுக்கு வந்து எங்களுக்கு வரல. ஆனால் எப்போ இது வந்து தனியார் மயமாச்சோ, அந்த தனியார் வந்து கார்பரேட் முதலாளியாக வச்சோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு நோயை வந்து உருவாக்கி மக்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னலுக்கு வந்து ஆளாகி இருக்காங்க. அதுபோல் வந்து விரிவாக்கம் வளர்ச்சின்ற பேரில் புதுசு புதுசாக நிறைய பிளான்ட்டுகளை உருவாக்குறதுனால அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் டோட்டலாக மு முடங்கி போச்சு. இன்றைக்கி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு உள்ள மட்டும்தான் இங்கே வந்து உயிர் வாழ முடியுது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா இறந்து போயிடுறாங்க. அப்போ இளவயது மரணன்றது அடிக்கடியான நிகழ்வாக இங்கே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாய் இருக்குங்க. இந்த நாய் கூட இனப்பெருக்கம் ஆகணும்னாக்கா அப்புறம் பார்த்துக்கிறது ஆண்மை குறை ஒன்று எப்படி பாருங்கள். இந்த தெருவில் வந்து மொத்தம் முந்நூறு குடும்பம் இருக்குங்க. முந்நூறு குடும்பத்தில் பதினாலு குடும்பங்கள் வந்து குழந்தையே இல்லை. அப்போ ஆண்மை தன்மையும் வந்து இந்த இஐடி பே பேரியால் வந்து எங்களுக்கு இதாகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரையர் பிளான்ட்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் இருக்குங்க. அதுக்கு வந்து அனுமதியே கிடையாது. அரசோட அனுமதியே இல்லாமல் இவங்க மின் இணைப்பு அரசுக்கிட்ட வாங்கிட்டு அதை இயக்கின்னு வராங்க. கேட்டால் எங்ககிட்ட அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பொய்யான ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. மீறி நம்ம இது பண்ணாங்கனாக்கா இவர் வந்து ஏதோ ஒரு சுயநலத்துக்காக பேசுகிறாங்க, இந்த பகுதி மக்களை வந்து ஏதோ ஒரு தரம் தாழ்த்தி அவங்களை வந்து கேவலமான செயலில் வந்து இந்த ஆலை நிர்வாகம் வந்து செயல்படுத்திருக்குது. அது இல்லாமல் நம்ம நகராட்சி மருத்துவமனை மூலியமாக நம்ம ஒரு ஆய்வறிக்கை கொண்டு போகிறப்போ அறுபத்தி ஏழு சதவீதத்துக்கு வந்து இங்கே வந்து டிபியும் ஈசனோபிலியாவும் இங்கே வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து கே கேலி கூத்தா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நகராட்சி நிர்வாகம் வந்து ஒரு மருத்துவ ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அது இல்லாமல் இங்கே அனுமதி இல்லைன்றதுக்கான நெல்லிக்குப்பம் கமிஷனர் கொடுத்துருக்கிறாரு, மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்கிறாரு, மாவட்ட என்ரோல்மெண்ட் அலுவலகம் அதாவது சுற்றுச்சூழல் அலுவலகம் கொடுத்துருக்குறாங்க, ப பண்ருட்டி தாசில்தார் அலுவலகம் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இது போல் பிளான்ட்டுகளுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி தகவல் உரிமை சட்ட சட்டம் மூலமாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவ்வளோ கொடுத்துருந்தோம். ஆனால் ஆலய நிர்வாகம் எதையுமே பொருட்படுத்தாமல் தொடர்ந்து செயல்படுத்தி வந்துட்டு தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் குடிநீரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பார்த்தாக்கா எப்போ வந்து மஞ்சளாக வரும், எப்போ கெமிக்கல் கலந்து வரும்னு யாருக்குமே தெரியாது. குடிநீர் வந்துகிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தாக்கா கழிவு நீர் கலந்து வரும். ஏன்னாக்கா இவங்களுக்கு வந்து குடிநீருக்கான தொட்டியே கிடையாதுங்க. இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் சொந்தமாக ஒரு குடிநீர் தொட்டியை கூட வந்து இவங்க சேர்த்து வச்சு நீர் ஆதாரத்தை வந்து தேவையை வந்து பயன்படுத்தணும் இந்த அவசியமே இல்லாமல் பண்ணிட்டுக்கிறாங்க. அப்போ அப்படியே அங்கங்கே ஆழ்துளை கிணறு அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் ஐநூறு அடி ஐநூறு அடிலேருந்து ரெண்டாயிரம் அடி வரையும் போர் போட்டுக்கிறாங்க. எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி மீதி போக மீதியை வீணாக்கி தான் கடலில் அனுப்புகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களோட கழிவு நீரும் அந்த தண்ணியோட கலந்து போகிறதுனால வாய்க்காலில் போகக்கூடிய வளரக்கூடிய நண்டு, நத்தை, மீன், இறால் இது போல் உயிரினங்கள் சாவுது. மேலும் பார்த்தீங்கன்னா மூலிகை பொருள், மூலிகை உயிரினங்கள், தாவரங்கள்லாம் சாவுது. அது மட்டும் இல்லாமல் அதை தின்னக்கூடிய மாடு, ஆடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்களும் அழிஞ்சு போகுது. ஒரு பக்கம் வந்து கால்நடைகளும் வந்து அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மக்களும் வந்து அதே போல் பண்ணிடுறாங்க. இங்கெல்லாம் வந்து சிமெண்ட் வீடு பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் பண்ணால் சிமெண்ட் வந்து ஒரு மூணு ஆண்டுகளுக்குள்ளே வந்து சிமெண்ட் உளுத்து போயிடும்.
அப்போ ஏன் உளுத்து சிமெண்ட் உளுத்து போகுதுனாக்கா, வாயு வந்து காற்று ப்ளஸ் வாயு, அந்த எது வாயு வந்து அதிகமாகிறப்போ அந்த இடத்துல வந்து சிமெண்ட் வந்து உளுத்து தான் உளுத்து தான் போகும். அதுபோல் வந்து கெமிக்கல் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான கெமிக்கல் இங்கே இருக்குது. மக்களுடைய வாழ்வாதார நிலை ரொம்ப கே கேள்வி கூத்தாக போச்சு. அடுத்து சார் ரெக்கார்டு காமிக்க.